லஹில லாஹில்லா லஹில லாஹில்லா லஹில லாஹில்லா முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே எனது நெஞ்சத்தில் முள்ளை தைக்காதே என் கண்மணி காதோடு சொல்வும் முகவரியோ என்னாலுமே என் பாட்டுக்கு நீ முதல் வரியே முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே எனது நெஞ்சத்தில் முல்லை தைக்காதே அரபு நாடே அசந்து நிற்கும் அழகியானி உருது கவிஞன் ஓமர்கயாமின் கவிதையாக உள்ளிருக்கும் பொட்டு உந்தன் குட்டு சொல்லுதே என்னுடைய பார்வை கழுகு பார்வை தெரிஞ்சுக்கோ எனக்கு இருக்கும் சக்தி பராசக்தி புரிஞ்சுக்கோ கால் கொலுசுதா கலகலக்குது கையின் வளையல் காது குளிர கானம் பாட முகத்தை போதும் மூடி வைக்காதே எனது நெஞ்சத்தில் முள்ளை தைக்காதே போட்டிருக்கும் கோஷா வேஷம் வேஷா பொருந்துதே பெண்ணழகு மொத்தம் காண சித்தம் விரும்புதே வெண்ணிலவின் தேகம் மூடும் காணும் யோகம் காணும்க்குமா கொஞ்சம் கொழுப்பு கொஞ்சம் திமிரு எனக்கும் இருக்கு உனக்கு மேலே அன்பு தோழியே லஹில லாஹில் லா லஹிலா லஹில லாகில்லா லாஹில்லா முகத்தைும் மூடி வைக்காதே எனது நெஞ்சத்தில் முல்லை தைக்காதே அரபு நாடே அசந்து நிற்கும் அழகியானி உருது கவிஞன் ஹே ஹே